குடி உரிமையை பறிக்காதே. தேர்தல் ஆணையமா, பிஜேபி ஆணையமா? எங்கள் உரிமை எங்கள் வகுத்த உரிமை. பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் வாக்குரிமை, அனைவருக்கும் வாக்குரிமை.
நான் டாக்டர் டென்னிஸ் கோயில் பிள்ளை, இந்திய ஒற்றுமை இயக்கத்தினுடைய மாநில பொருளாளர். இப்பொழுது இங்கே வந்து எஸ்ஐஆர் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தியிருக்கிறோம். பல்வேறு தலைவர்கள் வந்திருந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சண்முக சுந்தரம் ஐயா அவர்களும் இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், பிஜேபி அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் இணைந்து மக்களுடைய வாக்குகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம பார்லிமெண்ட் தேர்தலும் சரி, பீகார் தேர்தலும் சரி, நம்ம அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பேருக்கு ஒரு எஸ்ஐஆர் சொல்லி ஓட்டை நிறைய மக்கள் வாக்காளர்களை வாக்களிக்க முடியாமல் செய்கிற ஒரு செயலை செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, இதுக்கு பேருக்கு நடத்தப்படுதுங்கிறதா உண்மை. தேர்தலை வெற்றி பெறுவதற்கு பல அவர் வியூகங்களை வகுத்து வைத்திருக்கிறார்கள். ஏராளமான கள்ள ஓட்டுகள். நம்ம இந்திய தேசத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் அத்தனை ஆதாரங்களையும் கொடுத்தாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆக நம்ம ஓட்டு போட்டு தான் அவங்க ஜெயிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. திருட்டுத்தனமாக எத்தனையோ வியூகங்களை வகுத்து வைத்துக் கொண்டு இன்றைக்கு மக்களை கஷ்டப்படுத்தி கொண்டு படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக இந்த தே இந்த எஸ்ஐஆரை தமிழ்நாடு கோர்ட்டுக்கே போய் கேட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை கோர்ட்டு கோர்ட்டு வந்து எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிச்சு. நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் கேளுங்கன்னு சொல்லி. ஆக தேர்தல் ஆணையம் இன்றைக்கு நியாயமான முறைப்படி அமைக்கப்படவில்லை, இந்த தலைவர்களாம் நியமிக்கப்படவில்லை. ஆக அவர்களெல்லாம் பதவி விலக வேண்டும், இந்த தேர்தல் ஆணையத்தை கலைக்க வேண்டும் சொல்லி இந்திய ஒற்றுமை இயக்கம் வலியுறுத்துகிறது.
மத்திய அமைச்சர் வந்து தமிழகத்திலேயே வந்து கள்ள ஓட்டு அதிக அளவுல நடைபெறுது, நடக்குது அப்படின்ற மாதிரி.
அவங்க போட்டது எல்லாமே சொன்னாங்களே, வெளிநாட்டுக்கு ஒரு லேடி வந்து இருபது ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க பேரு வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கு, அது எப்படி வந்துச்சு? இருபது அது கள்ள ஓட்டம் நல்ல ஓட்டா? அது அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க?
ஆக அவங்க சொல்லுவதெல்லாம் பொய், சொல்லுவது அத்தனையுமே பொய் தான். பொய் மூலமாக தான் அவங்க ஆட்சி பிடிச்சிருக்காங்க, பொய் மூலமாக தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், பொய்யான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது
நீங்க பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்துல பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தோத்து போற கட்சியெல்லாம் வந்து பெட்டி மாத்திட்டாங்க, கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் ஆரம்பத்துல இருந்தே இருந்துட்டு இருக்கு.
அது ஆதங்கத்தில் சொல்றது தான். நாம ஜெயிப்போம்னு நினைச்சிருப்பாங்க, தோத்துருப்பாங்க. அதனால வந்து ஆதங்கம், அது மக்களுடைய தீர்ப்பு தான் நடந்ததே தவிர யாரும் பெட்டியை மாத்துறது பிடிச்சது ஆதாரமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லாரி லாரியாக வந்து வா வாக்கு ப சாவடிக்குள்ளே பெட்டியை கொண்டு போயிருக்காங்க. அது நான் கண்ணால் பார்த்தோம் இல்லையா? அது நடந்து தானே. இப்போ அங்கே அவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இது மாதிரி திருட்டு வேலையெல்லாம் அவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதான் உண்மை. அன்னைக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையமாக செயல்பட்டது. அதனால செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. காவல்துறை காவல்துறை வேலையை அவங்க செய்ய கரெக்டாக பண்ணாங்க. தேர்தல் கரெக்டாக நேரத்தில் முடிஞ்சது. அது மாதிரி எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளும் இந்த சரியாக இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லையே. பதிவான வாக்குகள் ஒரு ஒரு லட்சம் சொன்னால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளை எண்ணுறாங்க. இப்போ எங்கிருந்து வந்து இந்த இருபதாயிரம் வாக்குகள் அதிகமாக? இதெல்லாம் தான் கேள்வி.
இதுக்கு தீர்வு எப்படி கிடைக்கும்னு நினைக்கிறேன்?
தீர்வு மக்கள் தான் எழுந்து தெருவுக்கு வரணும். ஏன்னா இன்னைக்கு எதுவுமே பண்ண முடியாது. தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்க முடியாது, தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாது. நீங்கள் பத்திரிகையாளர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்க நான் பதில் சொல்கிறேன். தேர்தல் ஆணையத்தில் கேட்டீங்கன்னா அடுத்த கேள்வின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன நடக்க போகுது? தேர்தல் ஆணையம் செயல்படாது, அரசாங்கமும் அவங்களுக்கு ஆதரவு, அந்த தேர்தல் ஆணையம் அரசுக்கு ஆதரவாக இருக்கு. அப்படி இருக்கப்ப நீ என்ன நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? மக்கள் தான் இறங்கி ஆகணும். அதுதான் எதிர் கே சொல்கிறாங்க. இளைஞர்கள் வீதிக்கு வரணும், போராடணும், களத்தில் இறங்கி மக்கள் போராடினா தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்கிறதான் உண்மை. அது இல்லாட்டி கண்டிப்பாக நம்ம வந்து அடிமைகளாக தான் இருக்க போகிறோம். இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அனைவரும் இந்த பிஜேபிக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் அடிமையாக நாம் இருக்க போகிறோம். இதுதான் உண்மை.
குடி உரிமையை பறிக்காதே. தேர்தல் ஆணையமா பிஜேபி ஆணையமா? எங்கள் உரிமை எங்கள் வகுத்த உரிமை. பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் வாக்குரிமை, அனைவருக்கும் வாக்குரிமை. திருட்டு ஓட்டு மோடிய பதவி விலகு, பதவி விலகு. அவசியம் என்ன, அவசியம் என்ன? ஒரு மாத காலத்தில் எஸ் ஐ ஆர் திருத்த வேண்டிய அவசியம் என்ன, மர்மம் என்ன? மக்களுக்கான அரசா, அரசுக்கான மக்களா? ரெண்டு சத ஓட்டை திருத்த வேண்டிய ஆணையமே தொண்ணூத்தி எட்டு சதவீத மக்களை கொடுமைப்படுத்தாதே, மக்களை கொடுமைப்படுத்தாதே.